வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் நம் இந்தியாவில் ஏற்கனவே கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இருந்து வந்தது. அதற்கு மாற்றாக, அதாவது சில பிரிவுகளை மாற்றம் செய்து ஒரு புதிய சட்ட வடிவை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அந்த சட்டத்தின் பெயர் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, BNSS. CRPC என்று அழைக்கப்பட்டு வந்த சட்டம் தற்போது BNSS என்று அழைக்கின்றனர். இந்த BNSS என்ற சட்டத்தின் அடிப்படையில் காக்னைசபிள் அஃபென்ஸ் குறித்து புகார் வந்தால் முதல் தகவல் அறிக்கை எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்பது குறித்தும், காக்னைசபிள் அஃபென்ஸ் குறித்து புகார் பெறப்பட்டவுடன் போலீசார் எவ்வாறு விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது குறித்தும், நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் குறித்து புகார் வந்தால் போலீசார் எவ்வாறு விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது குறித்தும் ஏற்கனவே நான் வீடியோக்கள் தனித்தனியாக வெளியிட்டிருக்கின்றேன். அதை நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அவ்வப்போது நான் வெளியிடுகின்ற வீடியோக்கள் உங்களை எளிதில் உடனடியாக வந்தடையும். அனைத்தும் பயனுள்ளதாகவே இருக்கும். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு BNSS என்ற சட்டத்தின் அடிப்படையில் மருத்துவ ரீதியாக ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டு குறிப்பாக வன்புணர்ச்சி செய்யப்பட்டிருந்தால், ரேப் போன்ற செயல்களில் அந்த பெண் பாதிக்கப்பட்டிருந்தால் மருத்துவர் எவ்வாறு சிகிச்சை அளிக்க வேண்டும், அதற்கான நடைமுறைகள் என்ன என்பது குறித்து BNSS என்ற சட்ட புத்தகத்தில் பிரிவு 184, 51 மிக தெளிவாக அழகாக விளக்குகின்றது. இது குறித்து புகார் கொடுக்கின்ற நபர்களும் சரி, ஒரு சம்பவம் நடைபெற்றால் அது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தும் சரி, எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் அதாவது டிஃபென்ஸ் லாயர்ஸும் சரி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதாவது ஒரு பெண் பல நபர்களால் பாதிக்கப்பட்டு, அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கின்றாள் என்ற ரீதியில் பாதிக்கப்பட்ட பெண்ணோ அல்லது அந்த பெண்ணின் சார்பில் பாதுகாவலரோ சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பார்களேயானால் அந்த புகாரை உடனடியாக காவல்துறையினர் பெற்று அந்த புகாரை பெற்றுக்கொண்டதற்கான பதிவேட்டில் பதிவை மேற்கொண்டு பின்னர் உடனடியாக அந்த பெண், ஏன்னா அந்த பெண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது குறித்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்காக மருத்துவ ரீதியாக பரிசோதனை மேற்கொண்டு உரிய சான்று பெறுவதற்காக புலனாய்வு அதிகாரி அந்த புகாரை பெற்ற 24 மணி நேரத்திற்குள்ளாக அந்த பெண்ணை அருகில் உள்ள அரசு பதிவு பெற்ற அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவரிடம் ஆஜர்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் ஒரு வேண்டுகோள் கடிதத்தை புலனாய்வு அதிகாரி தாக்கல் செய்ய வேண்டும். அதில் இந்த தேதியில் இந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இவர் தன்னை சிலர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் அல்லது வன்புணர்ச்சி செய்ததாகவும் புகார் கொடுத்திருக்கின்றார். அந்த புகாரின் அடிப்படையில் அவரை மருத்துவ ரீதியாக பரிசோதனை செய்து உரிய சான்று பிறப்பிக்கப்பட வேண்டியது அவசியமாக உள்ளதால் அவரை தங்கள் முன் இன்று ஆஜர்படுத்துகிறேன். எனவே அவரை பரிசோதித்து உரிய சான்றை அளிக்க வேண்டும் என்று அந்த வழக்கில் புலனாய்வு அதிகாரி உரிய விண்ணப்பத்தை மருத்துவருக்கு அளிக்க வேண்டும். அது குறித்து அந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்ட மருத்துவர் சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் இருந்து கன்சென்ட் பெற வேண்டும். அவர் அந்த பெண்ணுக்கிட்ட உங்களை மருத்துவ ரீதியாக பரிசோதனை உட்படுத்துறதுக்காக ஆஜர்படுத்தியிருக்கிறாங்க, அதுபோல் பரிசோதனை ரீதியாக பரிசோதனை செய்வதற்கு உங்களுக்கு சம்மதமா என்று அவரிடம் கன்சென்ட் பெற வேண்டும். அதை எழுத்து மூலமாக மருத்துவர் அந்த பெண்ணிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆச்சுங்களா? அது மட்டும் இல்லை, அவ்வாறு மருத்துவ ரீதியாக பெற்றுக்கொண்ட பின்பு, இது கன்சென்ட் பெற்றுக்கொண்ட பிறகு மருத்துவர் தன்னுடைய பரிசோதனையை மேற்கொள்ளலாம். அந்த பரிசோதனையை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், எது போன்ற பரிசோதனையை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து BNSS பிரிவு 51 தெளிவாக விளக்கி உள்ளது. அது என்னங்க இருக்குது? அது இப்போ பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இருந்தாக்கா அவங்களுடைய மருத்துவ ரீதியாக என்னென்ன டெஸ்ட்டு செய்யணுமோ அதெல்லாம் அவங்க டெஸ்ட்டு செய்வாங்க.
இந்த செமன் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. மற்றது என்னென்ன கரைகள் பட்டிருக்கு, கிளிடோரிஸ்லாம் எப்படி இருக்குது, இப்படி பல்வேறு ரீதியாக டெஸ்டெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. ஆச்சுங்களா? இப்போ மர்டர் கேஸாக இருக்குது, இல்லை வேறு எதனா ஒரு கேஸாக இருக்குதுன்னு வச்சுங்க, இதில் வந்து தலைமுடி எதனா அங்கே பட்டிருக்கா, உடலுறவு கொள்ளும்போது ஏற்கனவே முடிகள் எதனா இருக்கா, இருந்ததா, இப்படி கலெக்ட் பண்ண வேண்டிய பர்டிகுலர்ஸ்லாம் கலெக்ட் ஆகும். இப்போ ஒரு பிளட் வெசல்ஸ் பிளட்டெல்லாம் கரை கரையாக இருக்குது, அப்போ அந்த பிளட்டு ஸ்டெயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி மருத்துவ ரீதியாக பரிசோதனை செய்த பிறகு அவர் ஒரு சான்றை வந்து தயாரிப்பாங்க. அதில் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன, அந்த பெண்ணின் முகவரி என்ன, அந்த பெண்ணின் வயது என்ன, எந்த தேதியில் எந்த நேரத்தில் எப்பொழுது அந்த பெண் வந்து மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், அந்த டைம்லாம் குறிக்கணும். அதே மாதிரி ஏன்னா அவங்க சொல்ல சொல்ல தான் இதெல்லாம் தெரியும். அதே சமயத்தில் மருத்துவர் வந்து இந்த பரிசோதனையை எத்தனை மணிக்கு ஆரம்பித்தார், எத்தனை மணிக்கு முடித்தார், ஆச்சுங்களா? இப்படி எல்லா பர்டிகுலர்ஸுமே அதில் கரெக்டாக வந்துடணும். இப்படி எல்லா பர்டிகுலர்ஸுமே அதில் எழுதிட்டு சர்டிஃபிகேட்டை வந்து அவர் இஷ்யூ பண்ணலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அந்த லேடிக்கிட்ட வந்து கன்சென்ட் வாங்காமல் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டதாக ஆவணங்களின்படி தெரிய வந்தால் அது சட்டத்துக்கு புறம்பான பரிசோதனை நடைபெற்றதாக டிஃபென்ஸ் லாயர் எடுத்து வாதாட முடியும். ஆச்சுங்களா? இப்படி சர்டிஃபிகேட் வாங்கிட்ட பிறகு அது அந்த சர்டிஃபிகேட்லேயே இன்னொன்று, அந்த பொண்ணுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை செய்யும்போது எதனா உடல் அங்கங்கே காயங்கள் ஏதேனும் இருந்ததா, கண்ணி போய் எதனா இருந்ததா, பற்களினால் ஏற்பட்ட காயங்கள் எதனா இருந்ததா, என்னென்ன காயங்கள் இருந்தது என்பதெல்லாம் அந்த சான்றில் தெளிவாக சொல்லணும். அந்த பொண்ணு மன ரீதியாக எப்படி இருந்தார்கள் என்பதையும் அவங்க அந்த சான்றில் சொல்லணும். இப்படி அந்த அறிக்கையை அவர் முடித்தவருக்கு அந்த அறிக்கையை வந்து தயாராக இருந்தால் உடனே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டைம் எடுத்துக்கணுன்னா கூட டைம் எடுத்துகிட்டு வித்தின் 7 டேஸில் மருத்துவர் வந்து அந்த சான்றை புலனாய்வு அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து செக்ஷன் 184 மிக தெளிவாக சொல்லியிருக்கு. 51ல் எவ்வாறு மெடிக்கல் ரீதியாக பண்ணணுன்றதை சொல்லியிருக்கேன், என்னென்ன டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் அந்த டெஸ்ட் பண்ணக்கூடிய மருத்துவர் எப்படி இருக்கணும், என்ன எப்படி இருக்கணும்? மருத்துவர் மத்திய மாநில அரசுகளால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவராக பணிபுரிய வேண்டும், அரசு மருத்துவராக பணிபுரிய வேண்டும், அரசு மருத்துவமனையில் பணிபுரிவராக இருக்கணும். அவர் சீனியர் சிவில் சர்ஜனாக என்ன ஏது அந்த டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக இருக்கணும். சப்போஸ் பக்கத்தில் அந்த பெண்ணு பாதிக்கப்பட்ட உடனே அருகில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் உடனடியாக பரிசோதனை மேற்கொள்ள வேண்டிய இருக்குது. அப்போது ப்ரைவேட் டாக்டர்ஸ்கிட்ட போகலாமான்னா ப்ரைவேட் டாக்டர்ஸ்கிட்ட போகலாம். ஆனால் அந்த ப்ரைவேட் டாக்டர்ஸ் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவராக இருக்க வேண்டும். பிற தனியார் மருத்துவரிடம் சென்று பரிசோதனை மேற்கொள்வதாக இருந்தால் டிஃபென்ஸ் லாயர் அதிகமான கேள்விகளை கேட்க நேரிடும். அதே போன்று அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவரிடம் பரிசோதனை முறையாக மேற்கொண்டால் போலீசாருக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பெண்ணுக்கிட்டேருந்து அந்த பெண் தன்னை மானபங்கப்படுத்தியதாக புகார் கொடுத்தார் என்று சொன்னால் அந்த புகாரை பெறுகின்ற போது வீடியோ மூலமாக பதிவு செய்யணும். அந்த பெண்ணை பதிவு ரெக்கார்டு வாக்கு மூலம் அந்த பெண்ணுக்கிட்டேருந்து வாங்கினா கூட அதை வீடியோகிராஃப் மூலமாக வீடியோ மூலமாக பதிவு செய்திருக்க வேண்டும். இவை அனைத்தும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சார்ஜ் ஷீட் போடும்போது கிளியராக சமர்ப்பிக்கணும். அவ்வாறு சமர்ப்பிக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த வழக்கு வலுவிழக்க நேரிடுமா இல்லையா என்பது வழக்கில் உள்ள மற்ற சாராம்ச சங்கதிகளின் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்மானிக்கும். இப்போது அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, மருத்துவ பரிசோதனை பெற்றாச்சு. மருத்துவ பரிசோதனை பெற்ற பிறகு முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புலன் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறாங்க. சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்கிறார்கள். கைது செய்தவுடன் அவரையும் மருத்துவ ரீதியாக பரிசோதனை செய்வதற்கு உடனடியாக மருத்துவ அதிகாரியிடம் ஆஜர்படுத்த வேண்டும். அவர்கிட்டையும் கன்சென்ட் வாங்கணும். சப்போஸ் அவர் கன்சென்ட் தர மறுத்துவிட்டால் அவரை கட்டாயப்படுத்தி அவரிடம் இருந்து மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்வதற்கு இந்த புதிய சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நான் கன்சென்ட் கொடுக்க மாட்டேன், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் அவர் சொல்லவே முடியாது. அப்படி அவர் சொன்னார்னா அது எந்த விதத்தில் கட்டாயப்படுத்தி எது போன்ற மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்பது மருத்துவருக்கு நன்கு தெரியும்.
புரியுதுங்களா? இப்படி ஆனால் அந்த பெண்ணுக்கிட்ட வந்து கன்சென்ட் வாங்காமல் பண்ணாங்கன்னா அது இல்லீகல், சட்டத்துக்கு புறம்பானது. அதே மாதிரி அந்த ஆணிடம் விசாரணை செய்து வாக்குமூலம் பதிவு செய்தாலும் வீடியோ பண்ணியிருக்கணும். இந்த ரெக்கார்ட் பண்ண ஸ்டேட்மெண்ட் எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், வழக்கிற்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இப்போது பாதிக்கப்பட்ட பெண்ணை மருத்துவ ரீதியாக எவ்வாறு விசாரணை செய்யப்பட வேண்டும், அந்த வன்புணர்ச்சி வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஆண் நபரை எவ்வாறு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்தெல்லாம் BNSS பிரிவு 184 51 மிக தெளிவாக விளக்குகிறது. இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.